ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, ஒரு குட்டி மசாலாவா இருந்தாலும் ரொம்ப பெரிய ஆரோக்கிய பொக்கிஷமா இருக்கிற ஒரு பொருளை பத்தி தாங்க பேச போறோம். அதுதான் நம்ம வீட்டுல கிட்டத்தட்ட எல்லா பாயசத்துக்கும் போடப்படுற ஒரு பொருள். அது பாயசத்துக்கு மட்டும் இல்லைங்க, பிரிஞ்சு, பிரியாணி, மசாலா, டீ இது எல்லாத்துலயுமே யூஸ் ஆகுற ஒரு நறுமண அரசன்னு சொல்லலாம். அதுதாங்க ஏலக்காய். இன்னைக்கு நம்ம இந்த ஏலக்காவை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். சிறியதா இருந்தாலும் அதுக்கு இருக்கிற நன்மைகள் அளவிட முடியாதுங்க. சிலருக்கு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கும். அதற்கான காரணத்தை பத்தியும் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஏலக்காவை நம்ம சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது, இதுல ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பத்தி முழுசா நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த சின்ன ஏலக்காய் குயின் ஆஃப் ஸ்பைசஸ் அப்படின்னு கூப்பிடப்படுது. இது ஜீரணத்துக்கும் நறுமணத்துக்கும் அழற்சிக்குமான மருந்துன்னு சொல்லப்படுது. ஆயுர்வேதத்துல ஏலம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. கார்டமன் பிளான்ட்ல வளர்ற பச்சை பூக்கள் மாதிரி இருக்கிற பாட்ஸ் தான் இந்த ஏலக்காய். இதுல இயற்கையான எண்ணெய்கள் இருக்கு. சினியோல், லைமோன், ஆல்பா தெர்பினோல் இதெல்லாம் அந்த ஏலக்காயில இருந்து நமக்கு கிடைக்குது. ஒரு சின்ன ஏலக்காயில உள்ள நன்மைகளை சொல்லிக்கிட்டே போலாங்க. ஒரு ஏலக்காய் ஒரு மந்திர சாவி போல கதவை திறந்த மாதிரி மெட்டபாலிசத்தை, பிரெயினை, நர்வ்ஸை ஆக்டிவ் பண்ணணும்னு சொல்லப்படுது. ஏலக்காய் மனிதர்களுக்கு அதிகமான பயன்களை கொடுக்கக்கூடியதுங்க. ஏலக்காய் சாப்பிட்றது அப்படின்றது உடலுக்கு நன்மை பயக்கும். இதுல பல மருத்துவ குணங்கள் இருக்கு. அது என்னன்னு இப்போ நான் முழுசா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சர்வதேச அளவுல ஏலக்காய் அதிக விலை மதிப்பு கொண்ட மசாலா பொருளா விளங்குதுங்க. அதோட சுவை, மனம் உள்ளிட்ட பண்புகளால பானங்கள்ல இருந்து இனிப்பு வகைகள் வர தயாரிக்க இந்த ஏலக்காய் பயன்படுத்தப்பட்டு வருது. ஏலக்காயில உள்ள மருத்துவ குணங்கள் பெரிய அளவுல விவாதிக்கப்படுது. இந்திய உணவு வகைகளுக்கு ஏலக்காய் மனம், சுவை அளிப்பதோட மட்டும் இல்லாம பல்வேறு மருத்துவ பயன்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கு. பழங்காலம் தொட்டு இது இந்திய சமையல்ல பயன்படுத்தப்பட்டு வருதுங்க. ஆயுர்வேத மருத்துவத்துல ஏலக்காய் முக்கிய பங்கு வகிக்குது. வாயில ஏற்படுற தொற்றுக்கள், தொண்டையில ஏற்படுற பாதிப்புகள், மார்பு பகுதியில ஏற்படுற சுணக்கங்கள், வாயு சம்பந்தமான கோளாறுகள், விஷக்கடி உள்ளிட்டவைகளுக்கு ஏலக்காய் சிறந்த தீர்வு அளிப்பதா நம்பப்படுது. நூறு கிராம் ஏலக்காயில உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். புரோட்டீன் பதினோரு கிராம், கொழுப்பு ஜீரோ மில்லிகிராம், கார்போஹைட்ரேட் அறுபத்தி எட்டு கிராம், மொத்த கொழுப்பு ஏழு கிராம், கலோரி முன்னூத்தி பதினோரு கிலோ கலோரி. ஏலக்காய் இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த தாவரம்ங்க. இதோட விதைகள் சமையலுக்கும் மருத்துவ நன்மைக்காகவும் பயன்படுத்தப்படுது. அளவு வகைகளை பொறுத்து இது வகைப்படுத்தப்பட்டிருக்குங்க. மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் இந்தியால ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேல பயன்படுத்தப்பட்டு வருது. பச்சை ஏலக்காயில மருத்துவ குணங்கள் நிரம்பி இருக்குங்க. இதுல vitamin A, vitamin C, calcium, sodium, potassium, இரும்பு சத்து, காஃபர், மாங்கனீஸ் உள்ளிட்ட சத்துக்கள் இருக்கு. ஏலக்காயோட மருத்துவ குணங்கள் பத்தி இப்ப நம்ம சொல்லலாம்.
உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்குது. ஏலக்காயை தினமும் உணவுல சேர்த்து வந்தோம் அப்படின்னா உயர் ரத்த அழுத்தம் பாதிப்புல இருந்து நம்ம காத்துக்கொள்ளலாம். இது ரத்தத்தை சுத்தப்படுத்துது, சிறுநீரை பெருக்கி உடல்ல உள்ள கழிவுகளை அகற்றுது, செரிமான கோளாறுகளுக்கு தீர்வு அளிக்குது. ஏலக்காய் செரிமானத்துக்கு பேருதவி புரிவதால இந்தியர்களின் ஒவ்வொரு சமையலையும் இது நிச்சயமா இடம் பிடிக்குதுங்க. வயிற்றுல ஏற்படுற அல்சர், ஆசிட் ரிப்ளக்ஸ் மற்றும் வாயு சம்பந்தமான கோளாறுகளுக்கு இது தீர்வளிக்குது. கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுது. ஏலக்காயில அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடும் பண்புகளும் இருக்கு. இந்த ஏலக்காயை தொடர்ந்து உணவுல சேர்த்து வந்தோம் அப்படின்னா வாய் சுகாதாரம் பேணப்படுது. வாய் துர்நாற்றம் மற்றும் கெட்ட சுவாசத்தால அவதிப்படுறவங்க ஏலக்காய் சாப்பிட்டு வர தீர்வு கிடைக்குங்க. மன அழுத்தத்தை குறைக்குது. ஏலக்காயில உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உங்களை நிதானப்படுத்துது. இது கார்டிசால் ஹார்மோனை சுரக்க செஞ்சு மன அழுத்தத்தை குறைச்சி சுவாசித்தலை எளிதாக்குது. ஏலக்காயோட வாசனை நம்ம மனசை சாந்தமடைய செய்ய உதவுதுங்க. வீக்கங்களை குறைக்குது. சைனஸ் நோயால அவதிப்படுறவங்களுக்கு அருமருந்தா ஏலக்காய் திகழுதுங்க. ஏலக்காயில உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பாக்டீரியா உள்ளிட்ட நுண்ணுயிர்களால ஏற்படுற பாதிப்புல இருந்து காக்க உதவுது. சுவாச பிரச்சனைகளை தீர்க்குது. ஆஸ்துமா மற்றும் வீசிங் பிரச்சனை கொண்டவங்க அதற்குரிய மருந்துகளோட ஏலக்காய் சேர்த்து சாப்பிட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரலுக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவை அதிகரிச்சு எளிதா சுவாசிக்க இது உதவியா இருக்கு. சருமம் மற்றும் தலைமுடி பராமரிப்புல உதவியா இருக்கு. சருமத்துக்கு கேட்டீங்கன்னா ஏலக்காய் எண்ணெயை முகத்துல தடவி வந்தோம் அப்படின்னா சருமத்துல உள்ள துளைகளை அடைக்கப்பட்டு சருமம் பொலிவு கொண்டதா மாறுங்க. மிருதுவான உதடுகள். ஏலக்காய் எண்ணெயை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகள்ல இருந்து நம்மளால விடுபட முடியும். இந்த ஏலக்காய் நம்ம சாப்பிட்றதால இண்டிகேஷன், ப்ளோட்டிங், கேஸ், ஹெவினஸ் எல்லாத்தையுமே குறைக்கும். கார்டமன் ஆயில் டைஜஸ்டிவ் என்சைம்ஸை பூஸ்ட் பண்ணும். சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு ஏலக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா மறுநாளே உங்களால மாற்றத்தை பார்க்க முடியும். ரொம்ப ஹெவியான பிரியாணி சாப்பிட்ட பிறகு ஒரு ஏலக்காய் நீங்க சாப்பிட்டு பாருங்க, பத்து நிமிஷத்துல உங்களுக்கு நிறைவா இருக்கும். இது ஒரு மவுத் வாஷ் மாதிரி வேலை செய்யுங்க. ஓரல் பாக்டீரியாவை குறைக்குது. பொட்டாசியம் அதிகமா இருக்கும். ஸோ பிளட் வெசல் பிளட் வெசல்ஸை ரிலாக்ஸா வச்சுக்க உதவியா இருக்கும். இந்த ஏலக்காய் ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி எல்லாத்தையுமே குறைக்குது. இந்த ஏலக்காவை அரோமா தெரப்பிக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்கங்க. மூளையை காம் பண்ணும், சினியோல் உடலோட நிம்மதியை பேணுது. இந்த ஏலக்காயோட ஸ்மெல் நம்மளோட பிரெயினை ரிலாக்ஸ் பண்ணுது. இதனால நமக்கு அமைதி கிடைக்குது. ஜாயிண்ட் பெயின், ஸ்வெல்லிங் குறைக்க இது உதவியா இருக்குங்க. பாடி ஹீட்டை பேலன்ஸ் செய்யும். இந்த ஏலக்காவை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா த்ரோட் இரிட்டேஷன் குறையுங்க. இது நம்ம சாப்பிட்றதால ஃபேட் பர்னிங் என்சைம்ஸை ஆக்டிவ் பண்ணும். டயட் பண்றவங்க டீல ஏலக்காய் போட்டு குடிக்கலாம். அது மெட்டபாலிசத்தை ஸ்பீட் பண்ணும், டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணும், லிவர் செல்ஸை ப்ரொடெக்ட் பண்ணும்.
நேச்சுரல் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுங்க. சுகர் கிரேவிங்ஸை குறைக்க இது உதவியாக இருக்கும். ஸோ நீரிழிவு நோயாளிகள் இதை பயன்படுத்தலாம். இந்த ஏலக்காவோட ஆயில் ஸ்மெல்லை நம்ம இன்ஹேல் பண்ணாலே பலருக்கு மைக்ரேன் சிம்டம்ஸ்லாம் குறையும்னு சொல்லப்படுது. இது நம்ம ஹெட்டேக்கு ஒரு இன்ஸ்டன்ட் ரிலீஃபை கொடுக்குது. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் ஸ்கின் டேமேஜை ரிப்பேர் பண்ணும். ஸ்கின் க்ளோ, ஆயில் கண்ட்ரோல் ரெண்டுமே இம்ப்ரூவ் ஆகும். ஃபேஸ் பேக்ல பவுடரா நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இதை நம்ம பயன்படுத்துறதால ஸ்கால்ப் இச்சிங், டேண்ட்ரஃபை குறைக்குது. பிளட் சர்க்குலேஷனை ஸ்கால்ப்புக்கு அதிகரிக்குது. ஸோ ஹேர் க்ரோத் ரொம்பவே நல்லா இருக்கும். சிறுநீரக தொற்றை தடுக்குதுங்க. யூரினரி ட்ராக்கை க்ளீன் பண்ணுது. மினரல் டெபாசிட்டை குறைக்குது. மாதவிடாய் வலியை போக்குது. ஹார்ட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. ரத்த ஓட்டத்தை சீராக்குது. நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்குது. கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது. இந்த ஏலக்காய் ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்லலாம். விட்டமின் சி அதிகம் இருக்குது, பிளஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்கு. இது ரெண்டுமே சேர்ந்து நம்ம பாடியை ஸ்ட்ராங் ஆக்குது. அப்படின்னா இந்த ஏலக்காவை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம்? டீல ஒன்று அப்படி இல்லைன்னா ரெண்டு ஏலக்காய் போட்டு குடிக்கலாம். பிரியாணி, பாயசத்துல பயன்படுத்தலாம். ராவா நம்ம அதை மென்னு சாப்பிடலாங்க. இல்ல பவுடரா மில்க்ல போட்டும் குடிக்கலாம். இதை நம்ம டீடாக்ஸ் வாட்டரா கூட பயன்படுத்தலாம். இதை குடிக்கிறதுக்கான பெஸ்ட் டைம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா காலையில வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஹெவியா ஃபீல் பண்ணீங்கன்னா அதன் பிறகு நீங்க இதை சாப்பிடலாம். இதை அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா அசிடிட்டி வர வாய்ப்பு இருக்குங்க. ஒன்னுலேருந்து மூணு ஒரு நாளைக்கு சாப்பிட்றது போதுமானது. கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க கவனமா இருக்கணுங்க. வலி வர வாய்ப்பு இருக்கு. ஸோ கவனமா இருக்கணும். ஸ்கின் அலர்ஜி ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு இதனால இச்சிங், ரெட்னஸ் வர வாய்ப்பு இருக்கு. சம்மர் காலத்துல நம்ம இதை சாப்பிட்டோம் அப்படின்னா ஓவர் ஹீட்டை உண்டாக்கலாங்க. அதிக அளவு இந்த பவுடரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாமிட்டிங் சென்சேஷன் உருவாகலாம். ஸோ ரொம்பவே கவனமா இருக்கிறது நல்லது. ஒரு குட்டி ஏலக்காயில இருக்கிற பெரிய பெரிய நன்மைகள் தாங்க இது எல்லாமே. அதே நேரத்துல எந்த ஒரு பொருளும் போலையும் இதுக்கும் மாடரேஷன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நீங்க இந்த ஏலக்காவை எந்த வடிவில பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.